கோடை சீசனையொட்டி உதகையில் கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட வெளிமாநில சுற்றுலா பயணிகள் குவிந்துள்ளனர். இதுகுறித்து செய்தியாளர் பிரபு தரும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். பிரபு, உதகையில் எந்த அளவிற்கு சுற்றுலா பயணிகள் குவிந்திருக்கிறார்கள்? இதற்காக உதகை எந்த அளவிற்கு தயாராகி இருக்கின்றது சொல்லுங்க.
ஆ வணக்கம் மோகன்ராஜ். அதாவது மலைகளின் அரசி என்று அழைக்கப்படும் நீலகிரி மாவட்டத்தில் தற்போது கோடை சீசனானது நிலவி வருகிறது. இச்சமயங்களில் உள்நாடு மற்றும் வெளிநாடுகளிலிருந்து லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து உதகைக்கு வருகை புரிகின்றனர். இந்நிலையில் இந்த ஆண்டு குறுகிய சுற்றுலா நகரமான உதகையில் உயர்நீதிமன்றம் உத்தரவின்படி கடந்த ஏழாம் தேதி முதல் இ பாஸ் பெற்றவுடன் நீலகிரி மாவட்டத்திற்கு வந்து சுற்றுலா பயணிகள் அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இன்று உலக புகழ்பெற்ற சுற்றுலா தலங்களில் ஒன்றான உதகை படகு நிலையத்திற்கு இன்று காலை முதல் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து வருகை புரிந்து வருகின்றனர். இந்நிலையில் உதகையில் நிலவக்கூடிய குழு குழு காலநிலையில் சுற்றுலா பயணிகள் இயந்திர படகு, துடுப்பு படகு மற்றும் மிதவை படகுகளில் படகு சவாரி செய்து மகிழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில் சுற்றுலா பயணிகள் மகிழக்கூடிய இந்த காட்சியை வந்து ட்ரோன் கேமரா மூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த காட்சியானது தற்போது ட்ரோன் கேமரா மூலம் பதிவு செய்யப்பட்டு வெளியிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் உதகையில் நிலவக்கூடிய இந்த இதமான காலநிலையை அனுபவிக்க வந்து படகு சவாரி செய்து வந்து சுற்றுலா பயணிகள் மகிழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில் கோடை சீசனை அனுபவிக்க ஏராளமான சுற்றுலா பயணிகள் உதகைக்கு வருகை புரிந்து வரும் நிலையில் உதகை படகு இல்லத்தில் படகு சவாரி செய்ய காத்திருக்கும் மற்றும் படகு சவாரி செய்து வரும் சுற்றுலா பயணிகள் குழு குழு காலநிலையில் படகு சவாரி செய்து வருவதை வந்து கழுகு மூலம் பார்வை மூலம் பிரத்யேக காட்சிகள் வந்து பதிவிட்டு வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் வரும் நாட்களில் சுற்றுலா பயணிகளின் வருகை வந்து அதிகரிக்குமா என என்ற ஒரு எதிர்பார்ப்பும் நிலவித்தான் வருகிறது. மோகன்ராஜ்.